கனடாவில் அன்றாட பொருட்களின் விலைகள் விண்ணை முட்டும் அளவிற்கு உயர்ந்துள்ள நிலையில் பல குடும்பங்கள் தங்கள் மாதாந்த வரவு செலவு திட்டத்தை சமாளிக்க போராடி வருகிறது. இந்த விலைவாசி உயர்வால் மக்கள் அவதிப்பட்டு வரும் சூழலில் இதற்கான உண்மையான காரணம் என்ன என்பது குறித்த தகவல் தற்பொழுது ஒரு காரசாரமான விவாதமாக தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் கனடாவின் புகழ்பெற்ற சிடி how institute வெளியிட்ட ஒரு புதிய மற்றும் விரிவான அறிக்கை இந்த பணவீக்க புயலுக்கு பின்னால் இருக்கும் ஒரு முக்கிய காரணியாக பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ அரசாங்கத்தின் கொள்கைகளையே நேரடியாக குற்றம் சாட்டியுள்ளது. இது நாடு முழுவதும் பலரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. சிடி how இன்ஸ்டிடியூட்டை சேர்ந்த இரண்டு முன்னணி பொருளாதார வல்லுநர்களான டேவிட் அன்டோல்பாட்டோ மற்றும் பெர்னாண்டோ மார்டின் ஆகியோர் இந்த ஆய்வை நடத்தியுள்ளார்கள். அவர்களின் அறிக்கையின்படி கனடா வங்கியின், அதாவது பேங்க் ஆஃப் கனடாவின் வட்டி விகித கொள்கைகளை விட ஒட்டாவா மேற்கொண்ட கட்டுப்பாடற்ற மற்றும் நிதியளிக்கப்படாத மாபெரும் செலவினங்களே பணவீக்க நெருக்கடிக்கு முதன்மை காரணம் என்று ஆணித்தரமாக கூறப்பட்டுள்ளது. கோவிட் காலத்தில் அரசாங்கம் தனியார் துறைக்கும் மக்களுக்கும் நேரடியாக பணத்தை வழங்கியது. இது வானத்திலிருந்து ஹெலிகாப்டர் மூலம் பணத்தை விநியோகிப்பது போன்ற ஒரு செயலாக இருந்தது என்று அறிக்கை கடுமையாக விமர்சித்துள்ளது. இதன் மூலம் நாட்டில் பொருட்களின் உற்பத்தி அதிகரிக்காத நிலையில் மக்களின் வாங்கும் சக்தி மட்டும் செயற்கையாகவும் வேகமாகவும் அதிகரிக்கப்பட்டதாக அது சுட்டிக்காட்டுகிறது. இந்த அறிக்கையில் முன்வைக்கப்பட்டுள்ள புள்ளி விவரங்கள் திகைப்பூட்டும் வகையில் உள்ளன. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் மட்டும் கனடாவின் முப்பது புள்ளி மூன்று மில்லியன் வயது வந்த குடிமக்களில் சுமார் இருபது புள்ளி ஏழு மில்லியன் பேர் மத்திய அரசின் தொற்று நோய் தொடர்பான ஏதாவது ஒரு உதவி திட்டத்தின் கீழ் நிதி பலன்களை பெற்றுள்ளார்கள். அதாவது நாட்டின் வயது வந்தோரில் மூன்றில் இரண்டு பங்கிற்கும் அதிகமானோர் நேரடியாக அரசாங்க பணத்தை பெற்றுள்ளார்கள். அந்த ஒரே ஆண்டில் மட்டும் இந்த திட்டங்களுக்காக சுமார் இருநூத்தி அறுபது பில்லியன் டாலர்கள் செலவிடப்பட்டுள்ளது. இது கனடாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் பன்னிரண்டு புள்ளி ஐந்து சதவீதம் என்ற மிகப்பெரிய பங்காகும். இன்று வரை இந்த செலவினங்களின் மொத்த மதிப்பு சுமார் முன்னூத்தி அறுபது மில்லியன் டாலர்களை தாண்டியுள்ளது. ஒரு நாட்டின் பொருளாதாரத்தில் இவ்வளவு பெரிய தொகையை இவ்வளவு குறுகிய காலத்தில் செலுத்துவது என்பது இதற்கு முன் கண்டிராத ஒரு நிகழ்வாகும். பொருளாதாரத்தின் அடிப்படை விதிகளின்படி சந்தையில் பொருட்களின் அளவு அதிகரிக்காமல் மக்களின் கைகளில் இருக்கும் பணத்தின் அளவு மட்டும் அதிகரித்ததால் அது தவிர்க்க முடியாமல் விலைவாசி உயர்வுக்கு வழிவகுக்கும். சிடி ஹவி நிறுவனத்தின் அறிக்கை இதைத்தான் சுட்டிக்காட்டுகிறது. அரசாங்கத்தின் இந்த பாரிய செலவினங்கள் மக்களின் கைகளில் அதிக பணப்புழக்கத்தை ஏற்படுத்தி பெயரளவு செல்வத்தை, அதாவது நொமினல் வெல்த்தை உருவாக்கியது. இதன் விளைவாக நுகர்வோர் விலை குறியீட்டின், அதாவது சிபிஐயின் படி ஜனவரி இரண்டாயிரத்தி இருபது முதல் டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரையிலான காலகட்டத்தில் மட்டும் விலைகள் பதினோரு புள்ளி நான்கு சதவீதம் அதிகரித்துள்ளன. குறிப்பாக ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பணவீக்கம் எட்டு புள்ளி ஒரு சதவீதத்தை எட்டியது. இது கடந்த நாற்பது ஆண்டுகளில் கனடா கண்டிராத மிக உயர்ந்த பணவீக்க விகிதம் என்று சொல்லப்படுகிறது. பொதுவாக பணவீக்கத்தை கட்டுப்படுத்தும் பொறுப்பு மத்திய வங்கியிடமே இருக்கும். ஆனால் இந்த அறிக்கை கனடா வங்கியின் மீது சற்று வித்தியாசமான ஒரு பார்வையை முன்வைக்கிறது. பணவீக்கம் உயரத் தொடங்கிய போது வட்டி விகிதங்களை விரைவாக உயர்த்த தவறியதற்காகவும் தனது கொள்கைகளை மக்களுக்கு தெளிவாக விளக்க தவறியதற்காகவும் கனடா வங்கியை விமர்சிக்கலாம் என்று அந்த அறிக்கை ஒப்புக்கொள்கிறது. இருப்பினும் அரசாங்கம் ஏற்படுத்திய இந்த நிதி பெருவெள்ளத்தை கட்டுப்படுத்தும் சக்தி வங்கிக்கு இருக்கவில்லை என்பதே உண்மையாகும். வங்கியின் கருவிகள் வழக்கமான பொருளாதார ஏற்ற இறக்கங்களை சமாளிக்க வடிவமைக்கப்பட்டவை. அரசாங்கமே நேரடியாக புகுத்திய இவ்வளவு பெரிய பணப்புழக்கத்தை ஈடு செய்யும் திறன் அந்த வங்கிகளுக்கு இல்லை என்று அந்த அறிக்கை ஆழமாக ஆராய்ந்து ஒரு முடிவை சொல்கிறது. அரசாங்கத்தின் செலவினங்கள் முக்கிய காரணம் என்றாலும் வேறு சில காரணிகளும் இந்த பணவீக்க நெருக்கடிக்கு பங்களித்ததாக அறிக்கை ஏற்றுக்கொள்கிறது. கோவிட் காரணமாக உலகளாவிய விநியோக சங்கிலிகளில் ஏற்பட்ட பாதிப்புகள், தொழிற்சாலைகள் மூடப்பட்டது, கப்பல் போக்குவரத்து நெரிசல் மற்றும் மரம், உலோகங்கள் போன்ற மூலப்பொருட்களுக்கான பற்றாக்குறை ஆகியவை பொருட்களின் விலையை உயர்த்தின. அதே நேரத்தில் மக்கள் வீடுகளிலிருந்து வேலை செய்ததால் ரியல் எஸ்டேட், வீட்டு தளபாடங்கள், உடற்பயிற்சி கருவிகள் போன்ற குறிப்பிட்ட பொருட்களுக்கான தேவை திடீரென அதிகரித்தது. இதன் விளைவாக பெட்ரோல் விலை ஐம்பது சதவீதத்துக்கும் அதிகமாகவும், உணவு மற்றும் போக்குவரத்து செலவுகள் பதினைந்து முதல் இருபது சதவீதம் வரையிலும், வீட்டு உபகரணங்கள் மற்றும் வாடகை பத்து முதல் பதினைந்து சதவீதம் வரையிலும் கடுமையாக உயர்ந்தன. கோவிட் முடிந்து பல மாதங்கள் ஆகியும் விலைகள் இன்னும் பழைய நிலைமைக்கு திரும்பவில்லை. நுகர்வோரிடமிருந்து அதிகப்படியான சேமிப்பு, ஒதுக்கி வைக்கப்பட்ட தேவை மற்றும் சமீபத்தில் அரசாங்கத்தால் விதிக்கப்பட்ட இறக்குமதி வரிகள் போன்ற காரணங்களால் பணவீக்கம் தொடர்ந்து ஒரு சவாலாகவே நீடிக்கிறது என சிஐபிசி கேபிட்டல் மார்க்கெட்ஸின் மூத்த பொருளாதார நிபுணர் கேத்ரின் ஜட்ஜ் குறிப்பிட்டுள்ளார். கனடாவின் புள்ளி விவரத்துறையின்படி ஜூன் மாதத்தில் பணவீக்க விகிதம் மீண்டும் ஒன்று புள்ளி ஒன்பது சதவீதமாக உயர்ந்துள்ளது. சிடி ஹவே நிறுவனத்தின் இந்த அறிக்கை முன்வைக்கும் கடுமையான குற்றச்சாட்டுகளுக்கு கனடாவின் நிதித்துறை இதுவரை எந்தவிதமான அதிகாரப்பூர்வ பதிலையும் அளிக்கவில்லை. இதனால் நாட்டின் பொருளாதார எதிர்காலம் மற்றும் அரசாங்கத்தின் பொறுப்புக்கூறல் குறித்த விவாதங்கள் மேலும் தீவிரமடைந்துள்ளன என்பதும் குறிப்பிடத்தக்கது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாமல் கனடிய செய்திகளை வாட்ஸ்அப் மூலம் பெற்றுக்கொள்ள எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். அதுக்கான இணைப்பு லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.